சற்று முன் பதவி விலகினார் மோடி. அடுத்த பிரதமர் இவரா? அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. இந்தியா முழுவதும் பரபரப்பு. அதாவது பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கும் ஜே.பி. நட்டா விரைவில் மாற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நட்டாவின் மாற்றம் கிட்டத்தட்ட உறுதியாகி உள்ளது. மத்திய வேளாண்மை துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் நேற்று இரவோடு இரவாக RSS தலைவர் மோகன் பகவத்தை சந்தித்து பேசியது பாஜகவின் அடுத்த தேசிய தலைவர் பதவி குறித்து ஊகங்களை தூண்டியுள்ளது. இந்த சந்திப்பு டெல்லியில் உள்ள RSS தலைமையகத்தில் 45 நிமிடங்கள் நடைபெற்றது. 2024 லோக்சபா தேர்தலில் தனிப்பட்ட வகையில் பாஜக தனிப்பெரும்பான்மை பெற்று தோல்வி அடைந்தது. NDA கூட்டணி ஆட்சி அமைத்து இருந்தாலும் பாஜக தனிப்பட்ட வகையில் மெஜாரிட்டியை இழந்துள்ளது. இதற்கு தலைவராக நட்டாவின் செயல் சிறப்பாக இல்லை என்றும் விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில்தான் பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கும் ஜே.பி. நட்டா மாற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நட்டாவின் மாற்றம் கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. பாஜகவின் புதிய தேசிய தலைவராக மத்திய பிரதேசம் முன்னாள் முதல்வர் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிவராஜ் சிங் சௌகான் மத்திய பிரதேசத்தின் மிகப்பெரிய தலைவர். இந்த நிலையில்தான் RSS அழுத்தம் காரணமாக தற்போது சிவராஜ் சிங் சௌகான் ஆக்டிவ் அரசியலுக்குள் மீண்டும் நுழைந்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாஜகவின் தேசிய தலைவராக பதவி வகித்து வரும் ஜே.பி. நட்டாவின் பதவிக்காலம் ஏற்கனவே நிறைவடைந்துவிட்டது. பாஜக கட்சி விதிப்படி கட்சி தலைவரின் பதவிக்காலம் 3 ஆண்டுகளாகும். 2023 ஜனவரியில் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மக்களவைத் தேர்தலையொட்டி மேலும் ஓராண்டுக்கு பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில்தான் சிவராஜ் சிங் சௌகான் RSS தலைவர் மோகன் பகவத்தை சந்தித்து பேசியது பாஜக தேசிய தலைவர் பதவிக்கான அடுத்த வேட்பாளர் குறித்து ஊகங்களை தூண்டியுள்ளது. இந்த சந்திப்பு டெல்லியில் உள்ள RSS தலைமையகத்தில் 45 நிமிடங்கள் நடைபெற்றது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த சந்திப்பு பல விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மோகன் பகவத்துடனான இந்த சந்திப்பிற்கு பிறகு சௌகானின் பெயர் பாஜகவின் அடுத்த தேசிய தலைவருக்கான பட்டியலில் முன்னிலையில் இருப்பதாக பேசப்படுகிறது. அவர் மத்திய பிரதேசத்தில் 16 ஆண்டுகளுக்கும் மேலாக முதலமைச்சராக பணியாற்றி இந்தியாவின் நீண்ட காலம் முதலமைச்சராக பதவி வகித்தவர்களில் ஒருவராக உள்ளார். நரேந்திர மோடி குஜராத்தில் செய்தது போல சௌகான் இந்தி பேசும் மாநிலங்களில் பாஜகவிற்கு ஒரு வலுவான தளத்தை உருவாக்கினார். பாஜகவின் பலமான முகங்களில் ஒருவராக பார்க்கப்படுகிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அதைத் தொடர்ந்து பாஜக தேசிய தேர்தல் விரைவில் தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய பிரதேசத்தின் கட்சியின் வளர்ச்சியை வடிவமைத்ததோடு தேசிய அளவிலும் அதற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளார். RSSஇன் உறுப்பினராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய அவர் பின்னர் பாரதிய ஜனதா யுவ மோர்ச்சாவில் இணைந்தார். 1990களின் முற்பகுதியில் முக்கிய அரசியல் களத்தில் நுழைந்து விரைவாக உயர்ந்து 2005இல் மத்திய பிரதேச முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இந்த நிலையில்தான் பாஜக தேசிய தலைவராக இவர் தேர்வாக முக்கிய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு இன்னும் 3 வருடங்கள் இருக்கும் சூழ்நிலையில் தற்போது மோடி ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற குரல் எழுந்து வருகிறது. இது பாஜக வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பாகி வருகிறது. மேலும் அடுத்த பிரதமரை உடனடியாக தேர்வு செய்வதற்கான வேலைகளிலும் இறங்கி இருக்கிறார்கள். அதில் முதலாவதாக அமித்ஷா, இரண்டாவதாக யோகி ஆதித்யநாத், மூன்றாவதாக RSS தலைவர்களில் யாரையாவது ஒருவரை நியமிக்கலாம் என்ற ஆலோசனைகளிலும் ஈடுபட்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதற்கு முன்பாக மோடி பதவி விலக கொடூர உத்தரவு பிறப்பிக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.